அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, எரிந்து கொண்டிருக்கும் இஸ்ரேலை பற்றிய செய்திகள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. போர் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாவது நாளினுடைய சிறப்பம்சங்களை வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதனை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் இடம்பெற முடியாத சில செய்திகளை இதில் இடம்பெறச் செய்கிறோம். இங்கே முதல் முதலில் நமது கவனத்தை கவர்வது, நேற்று ஈரான் தன்னுடைய அப்பாஸ் பந்தர் போர்ட்டு தாக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த மோசன் லகர்தான் என்ற ஒரு மொசாது ஸ்பையை பிடித்து அவன் ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்தே இஸ்ரேலில் நடந்த பல, ஈரானில் நடந்த பல தாக்குதலுக்கு மொசாதுக்கு தகவல் கொடுத்திருக்கிறான் என்பதை தெரிந்து நேற்று காலையில் அவனை தூக்கில் போட்டிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி ஈரானில் மொசாது படையினர் நிறைய, மொசாது நிறையவே பூந்து இருக்கிறார்கள். ஐஆர்ஜிசி வரைக்கும் பூந்திருக்காங்க. அதாவது இமாம் கொமேனி அவர்கள் ஏற்படுத்திய சிறப்பு படை இது. இந்த சிறப்பு படையின் வேலை என்னவென்று சொன்னால், ஈரானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த புரட்சியினுடைய, இஸ்லாமிய புரட்சியினுடைய இஸ்லாமியம் கீழே விழுந்து விடாமல் பாதுகாப்பது. ஆனால் அதற்குள்ளாலேயே மொசாது பூந்து இருக்கிறார்கள் என்பது ரெய்சியும் அப்துல்லா கியானும் இறந்தவுடன் நம்மளுடைய அகமது நஜதி அவர்கள் வந்து சையத் அலி காமினி சுப்ரீம் லீடர் அவர்களிடம் சொன்னார்கள், ஐஆர்ஜிசிக்குள்ளால மொசாது இருக்கிறான் என்று. இப்பொழுது மொத்த சந்தேகம் பெகிஷ்கான் மீதே இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் தொடர்ந்து அடித்து கொண்டு இருக்கிறது, இல்லை இல்லைன்னு தடை விட்டுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். பழி வாங்க வேண்டியதே பழி வாங்கவில்லை. ஆக இப்போ பெகிஷ்கானுக்கு மேலே உள்ள அந்த வெறுப்பு எப்படி வருதுன்னா, அகமது நஜதியை, முகம்மது அகமது நஜதியை பதை போட்டியிட வேண்டாம் என்று சொன்ன சுப்ரீம் லீடருக்கு மேலே எல்லாரும் கோபம் வருது. சந்தேகம் வரும்னு சொல்ல முடியாது, கோபம் வருகிறது. அகமது நஜதியாக இருந்தால் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஈரான் மக்களை சொல்லுகிறார்கள், இந்நேரம் இஸ்ரேலினுடைய கதை முடிந்திருக்கும். மாடரேட், அதாவது மாடரேட்டுன்னு சொன்னால் நம்ம டிக்ஷனரியில் என்ன அர்த்தம்னா, அமெரிக்காவை தழுவி அமெரிக்காவினுடைய கா பாதம் பணிந்து வாழுகின்ற ஒரு ஒருவருக்கு பேர் தான் மாடரேட். மேல நாடுகளை செய்வதையெல்லாம் சரி என்று கண்டுவிட்டு இஸ்ரால் இஸ்லே இஸ்லி இஸ்லாத்தை முன்வைப்பவரோட இன்னும் பிழை இருக்கிறது என்று பேசுகின்றவர்கள் தான் மாடரேட்.
அந்த குப்பை ஒன்று வந்து உட்காந்துக்கிட்டு அடியை வாங்கிட்டு இருக்கான். போர்ட்டில் ஏற்பட்டது நேற்று கசியும் தகவல்களின்படி இது இஸ்ரேலினுடைய வேலை. நம்ம முதல்ல சொல்லிட்டோம், உன்னை கண்டுபிடிக்க தெரியலையா, அவன் தான் தாக்குறான். பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும்போது தாக்குனான்னு இப்போ ஸ்பையை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி எத்தனை பேர் இருக்காங்கிறது தெரியல. அடுத்தல நம்ம நேற்று இன்னொரு தகவலை சொன்னோம், ட்ரம்ப்போடைய பேரும் புகழும் நூறு நாட்களில் மிகப்பெரிய அளவில் சரிந்து விட்டது என்று. இப்போ ட்ரம்ப் என்ன செய்திருக்கான்னா, அவன் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான டாலர்களை கொட்டி கொட்டி ஒயிட் ஹவுஸ் வேர் என்று ஒன்றை தொடங்கி இருக்கிறார். அவருடைய இமேஜ் பூஸ்டிங்காக அதை ஏற்படுத்தி இருக்கிறாராம். இனிமேல் எல்லாரும் அந்த இணையதளத்தை பார்க்க வேண்டும். அந்த இணையதளத்திலிருந்து உங்கள் வீட்டுக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பதினையாயிரம் ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா வந்து விழும், நீங்கள் எல்லாம் அதை பார்க்கணும்னு ஒரு பெரிய அறிவிப்பை கொடுக்க இருக்கிறார். ஆக அவர் தன்னுடைய இமேஜை திரும்ப பில்டு பண்ணிக்கிட்டு நேற்று ஒயிட் ஹவுஸ் வேர்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது கொலம்பியா யூனிவர்சிட்டியிலிருந்து அந்த கலீல் என்பவர் விடுவிக்கப்பட்டது பெரிய செய்தி ஆகி மாணவர்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைந்ததாக கருதுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் நம்ம நீதிமன்றங்களைப் போல் அல்லாமல் டொப்பு டொப்புன்னு ட்ரம்ப்புக்கு தலையில் கொட்டி கொண்டே இருக்கின்றன. அடுத்து சிரியால கோலான் ஹைட்ஸை ஹிஸ்புல்லாவினர் அடித்து ஒரு விதமாக கையகப்படுத்தியிருந்த நேரத்தில் ஹிஸ்புல்லா வாலை சுருட்டி கொண்டு போய்விட்டது. ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுக்கிட்டு அதை இஸ்ரேல் மீண்டும் பிடித்தது. ஆனால் சிரியாவில் ஏதோ ஒரு போராளிகள் குழு தாக்குதலை தொடங்கி விட்டார்கள். அந்த நம்ம இஸ்லாமிக் ஃப்ராண்டுன்னு ஏற்கனவே சொன்னோம், இஸ்லாமிக் ஃப்ராண்ட் ஆஃப் சிரியான்னு அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ணலை. அவங்க நேற்று ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதனால இஸ்ரேல் என்ன செய்யுதுன்னா சிரியாவுக்குள்ளால இறங்கிருக்கு. சிரியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய அன்பிலும் அரவணைப்பிலும் வளர்ந்த ஜூலானி இஸ்ரேலை தாக்குறதுக்கு சிரியா மண்ணை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார். நேற்று அந்த மண்ணை எவனோ பயன்படுத்தி தாக்கி இருக்கிறான் என்ற செய்தி வந்திருக்கிறது. அதன் பிறகு நேற்று மிகவும் வைரலான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், கொரியால ஜியோல்ல அங்கே உள்ள அம்பாசடர், இஸ்ரேல் அம்பாசடரும் அவருடைய மனைவியும் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட போயிருக்காங்க. அங்கே உள்ள ரெஸ்டாரண்ட்டு தொழிலாளர்கள் சப்ளை பண்ணுறான் பாரு, அவன் உணவு தரமாட்டான்டான், உணவு உணவு கிடையாதுடான்டான். ஏன்னு கேட்டால், நீ காசாவில் மக்களை பட்டினி போடுகிறாய், இங்கே சொகுசா சாப்பிட வந்தேன். உடனே செக்யூரிட்டி எல்லாம் வந்திருக்கு. செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த தொழிலாளர்களை நிறுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் ஃப்ரீ பேலஸ்தீன் ஃப்ரீ பேலஸ்தீன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். ஸ்டாப் ஜெனோசைடு ஸ்டாப் ஜெனோசைடுன்னு இன்னொரு கூட்டம் கத்த ஆரம்பிச்சிருக்கு. அந்த போலீஸ் உள்ளே வந்தோடனே ரெஸ்டாரண்ட் மேனேஜர் வந்து, இது ரெஸ்டாரண்ட்டு, இங்கே போலீஸுக்கு வேலை கிடையாது, வெளியே போன்னு சொல்லிட்டாங்க. அந்த ரெண்டு பேரையும் அப்படியே மூஞ்சி பேதலிச்சு போன ரெண்டு பேரையும், அதாவது அம்பாசிடரை அவருடைய ஒய்ஃபையும் கூட்டி வெளியே கூட்டிட்டு போய் அழைத்து செல்கிறார். எங்கே ஒரு இடத்துல வச்சு சாப்பாடு கொடுப்பாரு என்று நினைக்கிறேன். இந்த அளவுக்கு உலகத்தில் எல்லா பகுதியிலும் இஸ்ரவேலர்கள் வெறுக்கப்படுகிறார்கள் அரபு நாடுகளை தர. இணைந்திருங்கள், எல்லா தகவலும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம்.